பொதுவாக ஒரு சண்டை நடக்குது அப்படின்னா சண்டையிடுற ரெண்டு பேருமே கொஞ்சமாவது ஈக்குவல் பவர்லையும் ஈக்குவல் சைஸ்லையும் இருக்கணும். ஆனால் WWEல இந்த மாதிரியான எந்த ஒரு விதிமுறையும் கிடையாது. அவங்க இஷ்டத்துக்கு ரெண்டு ரெஸ்லர்ஸை ரெசில் பண்ண விட்டுருவாங்க. உதாரணமாக புள்ளப்பூச்சியான ஹான்ஸ்வாகில் கொண்டு போய் மாமிச மலையா இருக்கிற கிரேட் காலிக்கு அகைன்ஸ்டா ரெசில் பண்ண விடுறது. WWE பொறுத்த வரைக்கும் ரெஸ்லர்ஸ் ரெண்டு விதமாக இருப்பாங்க. ஒன்று ஹீரோ ரெஸ்லர்ஸ், இன்னொன்று வில்லன் ரெஸ்லர்ஸ். நல்லவன் வெர்சஸ் கெட்டவன். WWE எப்பவுமே இந்த ஹீரோ கேரக்டர் பண்ற ரெஸ்லர்ஸ் மேல ரசிகர்களுக்கு பரிதாபம் வரணும் அப்படிங்கிறதுக்காக ஆப்பனண்டா இருக்கிற வில்லன் ரெஸ்லர்ஸை படு பயங்கர பவர்ஃபுல்லா காமிப்பாங்க. இன்னும் சொல்ல போனா அந்த வில்லன் ரெஸ்லர்ஸை மனசாட்சியே இல்லாதவங்க மாதிரி காமிப்பாங்க. இன்னைக்கு நாம இந்த வீடியோல WWEல நடந்த ஹீரோ ரெஸ்லர்ஸ் வின் பண்றதுக்கு சாத்தியமே இல்லாத மாதிரி தெரிஞ்ச மனசாட்சியே இல்லாத 10 ரெஸ்லிங் மேட்சஸை பத்தி தான் பார்க்க போறோம். 2003 வருஷத்துல WWE ரொம்பவே அன்யூஸ்வலான ஒரு ஸ்டோரி லைனை நடத்தினாங்க. அந்த ஸ்டோரி லைனோட கதை கரு என்ன அப்படின்னா, வின்ஸ் மெக்மேனுக்கு முறை தவறி பிறந்த ஒரு பையன் இருந்தாரு. அந்த பையன் யாரு அப்படின்னா ஹான்ஸ்வாகிள். ஹான்ஸ்வாகிள் தன்னோட பையன் அப்படிங்கிறத வின்ஸ் மெக்மேன் ஒத்துக்கவே மாட்டாரு. ஆனா இன்னொரு பக்கத்துல ஹான்ஸ்வாகிள் பார்த்தோம்னா நீதான்ப்பா என் அப்பா அப்படின்னு வின்ஸ் மெக்மேனை பயங்கரமா தொந்தரவுப்படுத்துவாரு. இதுல கடுப்பான வின்ஸ் மெக்மேன் எப்படியாவது ஹான்ஸ்வாகிளை ஒழிச்சு காட்டணும்னு சொல்லி ஹான்ஸ்வாகிளுக்கு மனசாட்சியே இல்லாத கொடூரமான மேட்சஸ் எல்லாம் கொடுப்பாரு. அந்த வரிசையில ஸ்மாக் டவுன்ல நடந்த ஒரு மேட்ச்ல ஹான்ஸ்வாகிள் கிரேட் காலி எதிர்த்து ரெசில் பண்ணியிருப்பாரு. நம்ம எல்லாருக்குமே தெரியும், கிரேட் காலி கிட்டத்தட்ட 7 அடி உயரத்துல இருக்கிற இந்தியாவை சேர்ந்த ஒரு ஜைஜாண்டிக்கான ரெஸ்லர். ஆனா அதே டைம்ல ஹான்ஸ்வாகிள் பார்த்தோம்னா வெறும் 5 அடி உயரத்துல இருக்கிற நம்மள மாதிரியான ஒரு நார்மலான ரெஸ்லர். இவங்க ரெண்டு பேரும் ரிங்கில நின்னாங்க அப்படின்னா எந்த அளவுக்கு உருவ மாறுபாடு இருந்திருக்கும்னு நினைச்சு பாருங்க. ஆனா வின்ஸ் மெக்மேன் இந்த மேட்சை தான் அந்த டைம்ல நடத்தி இருந்தாரு. 2016 வருஷத்தோட ராயல் ரம்பிள் மேட்சை சக்சஸ்ஃபுல்லா மாத்துறதுக்காக WWE எடுத்துக்கிட்ட ஃபார்முலா தான் 1 வெர்சஸ் ஆல். அதாவது ஒருத்தன் வெர்சஸ் மத்த எல்லாரும். 30 மேன் ராயல் ரம்பிள் மேட்ச்ல ரோமன் ரெயின்ஸ் அவரோட WWE சாம்பியன்ஷிப்பை டிஃபெண்ட் பண்றாரு. அது மட்டும் இல்லாம அந்த ராயல் ரம்பிள் மேட்ச்ல ரோமன் ரெயின்ஸ் முதல் ஆளா என்டர் ஆகுறாரு. ஃபர்ஸ்ட் ஆளா என்டர் ஆகி அதுக்கப்புறமா மீதி 29 பேரை எலிமினேட் பண்ணி வின் பண்றது அப்படிங்கிறது சாத்தியமே கிடையாது. WWE இந்த ஒரு பிளானை பண்றதுக்கான முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, ரோமன் ரெயின்ஸுக்கு ரசிகர்கள் மத்தியில நல்ல ஒரு பரிதாபத்தை ஏற்படுத்துறதுக்காக தான். இந்த ராயல் ரம்பிள் மேட்ச்ல ட்ரிபிள் ஹெச் ரோமன் ரெயின்ஸை எலிமினேட் பண்ணி அது மூலமா ட்ரிபிள் ஹெச் WWEல அவரோட 14வது வேர்ல்டு டைட்டில வின் பண்ணாரு. அதுக்கப்புறமா ரோமன் ரெயின்ஸும் ட்ரிபிள் ஹெச்சும் ரெசல்மேனியா 32ல மெயின் ஈவென்ட் பண்ணுவாங்க. அதுல வின் பண்ணின ரோமன் ரெயின்ஸ் WWE டைட்டில வின் பண்ணிருப்பாரு. 1998ஆம் வருஷம் WWEல ஆட்டிடியூட் இரா பீக்கா போயிட்டு இருந்த டைம் இது. அப்போ WWEயோட மிக பிரபலமான wrestler Stone Cold Steve Austin. WWE அந்த டைம்ல சாத்தியமே இல்லாத ஒரு வேற லெவல் திட்டத்தை போட்டிருந்தாங்க.
இது ரொம்பவே புத்திசாலித்தனமான ஒரு திட்டமாகவும் இருந்துச்சு. அது என்ன அப்படின்னா, 1998ஆம் வருஷம் நடந்த கிங் ஆஃப் the ring பேப்பர்வியூவோட ஒரு மேட்ச்ல ஸ்டோன் கோல்டு ஸ்டீவ் ஆஸ்டின் கேனை எதிர்த்து ரெசில் பண்றாரு. இந்த மேட்சோட விதிமுறை என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் பிளட். மேட்ச்ல எந்த ஒரு ரெஸ்லருக்கு முதல்ல ரத்தம் வருதோ அவர் தோல்வி அடைஞ்சதா அறிவிக்கப்படுவார். இதுல ட்விஸ்ட் என்ன அப்படின்னா, அந்த டைம்ல கேனோட காஸ்டியூம் ஃபுல்லா ரெட் அண்ட் பிளாக் கலர்ல இருக்கும். அது மட்டும் இல்லாம கேன் உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால் வரைக்கும் காஸ்டியூமால மூடப்பட்டிருப்பாரு. ஈவன் கேனுக்கு அடிபட்டு ரத்தம் வந்தா கூட அது வெளியில தெரியாது. ஏன்னா கேனோட காஸ்டியூம் கம்ப்ளீட்டா ரத்தமா இருக்கும். அப்புறம் எப்படி ஸ்டோன் கோல்டு ஸ்டீவ் ஆஸ்டின் வின் பண்ண முடியும்? இந்த மேட்ச்ல எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரியே ஸ்டோன் கோல்டு ஸ்டீவ் ஆஸ்டினுக்கு வந்த ரத்தம் கிளீனா வெளியே தெரிஞ்சு அவரு தோல்வி அடைஞ்சிருப்பாரு. 2007ஆம் வருஷத்துலயும் WWE இந்த மாதிரியான புத்திசாலித்தனமான ஒரு விதிமுறையை வச்சிருப்பாங்க. அது என்ன அப்படின்னா, ஷான் மைக்கேல்ஸ் அவரோட மேட்ச்ல அவரோட பினிஷரான ஸ்வீட் சின் மியூசிக்கை யூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தான். நம்ம எல்லாருக்குமே தெரியும், 1990கள்ல இருந்தே ஷான் மைக்கேல்ஸ் மேட்சை வின் பண்றதுக்காக யூஸ் பண்ற மூவ் இந்த ஸ்வீட் சின் மியூசிக் தான். அந்த மூவ் இல்லை அப்படின்னா அவரால் எப்படி ஒரு மேட்சை வின் பண்ண முடியும்? 2007ஆம் வருஷத்தோட சர்வைவர் சீரியஸ் பெப்பரியோட ஒரு மேட்ச்ல ராண்டி ஓட்டனும் ஷான் மைக்கேல்ஸும் ரெசில் பண்றாங்க. இது சாதாரண மேட்ச்ல WWE சாம்பியன்ஷிப்கான மேட்ச். இந்த மேட்சுக்கான ஸ்டோரி லைன் வேற லெவல்ல இருந்துச்சு. மேட்சோட எண்டிங்ல ஷான் மைக்கேல்ஸ் ஸ்வீட் சின் மியூசிக்கை பேன் பண்ணது மறந்து போய் ஸ்வீட் சின் மியூசிக்கை போடுறதுக்காக காலை ஸ்டேஜில் அடிச்சு ரெடி ஆகிட்டு இருப்பாரு. போட போறதுக்கு ஒரு செகண்ட் முன்னாடி அவருக்கு ஞாபகம் வரும். அவர் போடாம தடுமாறின அந்த செகண்டை யூஸ் பண்ணி ராண்டி ஓட்டன் பயங்கர ப்ரூட்டலான ஒரு RKO போட்டு WWE சாம்பியன்ஷிப்பை ரீட்டைன் பண்ணியிருப்பாரு. பினிஷரை பேன் பண்ணது மூலமா WWE உருவாக்கின வின் பண்றதுக்கு சாத்தியமில்லாத மேட்சஸ்ல இதுவும் ஒண்ணு. 2013 வருஷத்தோட ஒரு ஸ்மாக்டவுன் எபிசோட்ல நம்ம எல்லாருக்குமே ஃபேவரட்டான ஷீல்டு டீம் 11 ரெஸ்லர்ஸ் எதிர்த்து ஒரு மேட்ச்ல ரெசில் பண்றாங்க. ஆனா இந்த மேட்ச்ல ஷீல்டு டீமுக்கு ஒரு அட்வான்டேஜ் இருந்துச்சு. அது என்ன அப்படின்னா, 11 ரெஸ்லர்ஸும் ஒரே டைம்ல ரிங்கில் வந்து சண்டை போட மாட்டாங்க. இது ஒரு கான்லெட் மேட்ச். ஸோ முதல்ல ஒரு ரெஸ்லர் வருவாரு, அவர் தோத்து வெளியே போனதுக்கு அப்புறமா இன்னொரு ரெஸ்லர் வருவாரு. இது ஷீல்டு டீமுக்கு ரொம்பவே ஈஸியாக தான் இருந்துச்சு. ஆனால் மேட்ச் நடந்துட்டு இருக்கும்போதே ட்ரிபிள் ஹெச் நடுவில் வந்து மேட்சை ஸ்டாப் பண்ணிடுவாரு. ஆனால் அதே வருஷத்தோட இன்னொரு ரா எபிசோட்ல வந்து பாத்தீங்கன்னா திரும்பவும் WWE shield டீமை கொண்டு போய் 11 ரெஸ்லர்ஸ்க்கு அகைன்ஸ்டா ரெசில் பண்ண வைக்கிறாங்க. ஆனா இந்த தடவை 11 ரெஸ்லர்ஸுமே அட் அ டைம்ல ரிங்குக்குள்ள இருந்தாங்க. 11 ரெஸ்லர்ஸை ஷீல்டு டீமோட 3 ரெஸ்லர்ஸ் எதிர்க்க வேண்டி இருந்துச்சு. மேட்ச்ல ஆரம்பத்துல ஷீல்டு டீம் கொஞ்சம் டாமினேட் பண்ணியிருந்தாலும் அதுக்கப்புறமா அந்த 11 ரெஸ்லர்ஸும் ஷீல்டு டீமை போட்டு புரட்டி எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயமும் நடந்துச்சு. அது என்ன அப்படின்னா, இந்த மேட்ச்ல ஷீல்டு டீமோட 3 பேர்ல ஃபர்ஸ்ட் எலிமினேட் பண்ணப்பட்டது ரோமன் ரெயின்ஸ் தான். அதுவும் ரோமன் ரெயின்ஸை பின் பண்ணது யாரு அப்படின்னா ஜே யூசோ தான். ஜே யூசோ ஒரு ஸ்பிளாஷ் மூவை போட்டு ரோமன் ரெயின்ஸை வெளியே அனுப்பியிருப்பாரு. கிட்டத்தட்ட இதுக்கப்புறமா 10 வருஷம் கழிச்சு ரோமன் ரெயின்ஸ் ஒரு 3-4 வருஷத்துக்கு WWE அன்டிஃபீட்டடா இருக்கும்போது திரும்பவும் அவரை முதல் தடவையா பின் பண்ணது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா ஜே யூசோ தான். அந்த மேட்ச்ல அதுக்கப்புறமா டீன் ஆம்ப்ரோஸ் செத் ராலின்ஸையும் வந்து பாத்தீங்கன்னா மற்ற ரெஸ்லர்ஸ் பின் பண்ணி ஷீல்டு டீமை கிளீனா தோக்கடிச்சிருப்பாங்க.
WWEயோட ரூத்லெஸ் அக்ரஷன் ஈரால நடந்ததுலேயே மறக்க முடியாத ஒரு மேட்ச் அப்படின்னா அது ராண்டி ஓட்டனும் ஜான்சினாவும் டீமாக இணைஞ்சு ரெசில் பண்ண ரா எபிசோட்ல நடந்த அந்த ஒரு மேட்ச் தான். இந்த மேட்ச்ல ஜான்சினாவும் ராண்டி ஓட்டனும் டீமாக இணைஞ்சு மொத்த ரா லாக்கர் ரூமே எதிர்த்து ரெசில் பண்ணியிருப்பாங்க. மேட்சோட ஆரம்பத்தில் ஜான்சினாவும் ராண்டி ஓட்டனும் நல்லா தான் ரெசில் பண்ணிட்டு இருப்பாங்க. ரெண்டு பேரும் அவங்களோட ஃபினிஷர்ஸை தொடர்ந்து போடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு குறிப்பிட்ட ஸ்பாட்ல ஜான்சினா கிறிஸ்டெரிக்கோவை ஏஏ போடுறதுக்கு தூக்கி வச்சிருப்பாரு. அந்த டைம்ல ராண்டி ஓட்டன் ஓடி வந்து ஆர்கேஓ போடுவாரு. ஸோ ஏஏ பிளஸ் ஆர்கேஓ விழுந்த ஒரு காம்போ ஃபினிஷர் வேற லெவலில் பார்க்கறதுக்கு இருந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறமா ரா ரெஸ்லர்ஸ் எல்லாரும் சீட் பண்ணி மொத்தமாக எல்லாரும் சேர்ந்து உள்ள வந்து ஜான்சினாவே ராண்டி ஓட்டனையும் ஒரே டைம்ல அட்டாக் பண்ணுவாங்க. மேட்ச் டிஸ்குவாலிஃபை ஆயிரும். இவங்களை சமாளிக்கிறதுக்காக ஜான்சினா ரிங்குக்கு வெளியில போய் சேரை எடுத்துட்டு வந்து எல்லாரையும் போட்டு அடிச்சு பொளந்திருப்பாரு. ஆனால் இந்த மேட்ச்ல WWE ஒரு போலியான ஃபால்ஸ் அட்வர்டைஸ்மெண்ட்டையும் பண்ணியிருந்தாங்க. அது என்ன அப்படின்னா, இந்த மேட்சை ஃபர்ஸ்ட் அட்வர்டைஸ் பண்ணும்போது WWE John Cena Randy Orton versus entire Raw locker ரூம்னு போட்டிருப்பாங்க. அவங்க என்டையர் ரா லாக்கர் ரூம்னு போட்டிருந்த அந்த ஒரு போட்டோல சான் மைக்கேல்ஸ் கூட இருந்திருப்பாரு. ஆனா நடந்த மேட்ச்ல சான் மைக்கேல்ஸ் இன்னும் பல WWEயோட டாப் ரெஸ்லர்ஸ் வரவே இல்லை. ஓரளவு மிட்கார்ட் ரெஸ்லர்ஸ் தான் ரெசில் பண்ணியிருப்பாங்க. WWEல செம்ம சூப்பரான எஜ்ஜியான பல ஸ்டோரி லைன்ஸ் நடந்த ஒரு காலகட்டம் அப்படின்னா அது ஆட்டிடியூட் ஈரா தான். இந்த ஆட்டிடியூட் ஈரால நடந்ததுலேயே one of the best story line அப்படின்னா அது வின்ஸ் மெக்மேனுக்கும் ஸ்டோன் கோல்டு ஸ்டீவ் ஆஸ்டினுக்கும் நடுவில் நடந்த அந்த ஒரு ஸ்டோரி லைன் தான். வின்ஸ் மெக்மேன் ஸ்டோன் கோல்டு ஸ்டீவ் ஆஸ்டினோட வாழ்க்கையை காலி பண்ண பார்ப்பாரு. ஸ்டோன் கோல்டு வின்ஸ் மெக்மேனோட வாழ்க்கையை நரகமா மாத்துவாரு. உதாரணத்துக்கு வின்ஸ் மெக்மேனோட லக்ஸரியான காருக்குள்ள ஃபுல்லா காங்கிரீட் கலவையை இறக்கியிருப்பாரு. இந்த மாதிரி பல விஷயங்களை பண்ணி வின்ஸ் மெக்மேனை ஸ்டோன் கோல்டு கடுப்பேத்துவாரு. அந்த டைம்ல நடந்த ஒரு மேட்ச்ல வின்ஸ் மெக்மேன் ஒரு கண்டிஷனை போட்டாரு. அது என்ன அப்படின்னா, ஸ்டோன் கோல்டு ஸ்டீவ் ஆஸ்டினோட ஒரு கை கட்டப்பட்டிருக்கும். ஆனா வின்ஸ் மெக்மேன் ரெண்டு கையையும் மேட்ச்ல யூஸ் பண்ணலாம். இதுவும் இல்லாம இந்த மேட்சுக்கு நடுவுல மிக் ஃபோலி டியூட் லவ் கெட்டப்ல எல்லாம் வந்து ஸ்டோன் கோல்டு அட்டாக் பண்ணிருப்பாரு. வின் பண்றதுக்கு சாத்தியமே இல்லாத ஒரு மேட்சா இதுவும் அமைஞ்சிருந்தது. WWEல செத் ராலின்ஸ் WWE world சாம்பியனா இருந்த டைம்லையும் அத்தாரிட்டி ஃபுல் ஃபோர்ஸ்ல செயல்பட்டு இருந்த டைம்லையும் நடந்த எக்ஸ்ட்ரீம் ரூல்ஸ் பேப்பர்வியூல ராண்டி ஓட்டனும் செத் ராலின்ஸும் WWE டைட்டிலுக்காக ஒரு ஸ்டீல் கேஜ் மேட்ச்ல ரெசில் பண்ணிருப்பாங்க. இந்த மேட்ச்ல WWE ராண்டி ஓட்டனுக்கு சாதகமாவே இல்லாத ஒரு விதிமுறையை போட்டாங்க. அது என்ன அப்படின்னா, மேட்ச்ல ராண்டி ஓட்டன் ஆர்கேஓவை யூஸ் பண்ணக்கூடாது. அது மட்டும் இல்லாம இந்த மேட்ச்ல கேஜோட கேட் கீப்பரா இருந்தது யாரு அப்படின்னா அது அத்தாரிட்டி can தான். ஆர்கேஓவை யூஸ் பண்ணக்கூடாது, கேஜை விட்டு வெளியே போகிறதுக்கு கேன் விட மாட்டாரு, அப்புறம் எப்படி தாங்க ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சாத்தியமே இல்லாத இந்த மேட்ச்ல ராண்டி ஓட்டன் தோல்வியும் அடைஞ்சிருப்பாரு. ஃபைனலா ஆட்டிடியூட் ஈரால் நடந்த இன்னொரு சாத்தியம் இல்லாத மேட்ச். இந்த மேட்ச்ல ஸ்டோன் கோல்டு ஸ்டீவ் ஆஸ்டின் அவரோட WWE டைட்டில டியூட் லவ்க்கு அகைன்ஸ்டா டிஃபெண்ட் பண்றாரு. மேட்சோட கெஸ்ட் ரெஃப்ரி யாரு அப்படின்னா வின்ஸ் மெக்மேன். மேட்சோட அனௌன்சர் பேட் பேட்டர்சன். மேட்ச்ல பெல் அடிக்கிறதுக்கு வந்தது வின்ஸ் மெக்மேனோட கையாளா இருந்த பிரிஸ்கோ. மேட்சோட என்ஃபோர்சர் அண்டர்டேக்கர்னு எல்லாமே ஸ்டோன் கோல்டோட எதிராளிகளா இருந்தாங்க. ஆனா இந்த மேட்ச்ல அண்டர்டேக்கர் நல்லவரா மாதிரி அவங்க எல்லாரையும் அடிச்சு போட்டுட்டு ஸ்டோன் கோல்டு வின் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணி இந்த மேட்சை ஸ்டோன் கோல்டுக்கு சாதகமான மேட்சா முடிச்சு வச்சிருப்பாரு. வீடியோ பிடிச்சிருந்தனா வீடியோவை ஒரு லைக் பண்ணி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.